தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். ஆசிய கண்டத்தை திணறடித்த கனமழை வெள்ளம், ஒரே வாரத்தில் நானூற்றி ஐம்பதற்கும் அதிகமானோர் உயிரிழப்பு. தாய்லாந்து, மலேசியா, இந்தோனேஷியா ஆகிய நாடுகளிலும் கடந்த வாரம் வழக்கத்தை விடவும் அதிகமான மழை பொழிவு ஏற்பட்டுள்ளது. மழை வெள்ள பாதிப்புகள் காரணமாக இந்தியா, இலங்கை மட்டுமின்றி தென்கிழக்கு ஆசிய பகுதியில் ஏராளமான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. டிட்வா புயலானது இலங்கையை புரட்டி போட்டு திணறடித்து வருகிறது. இதில் பதினைந்தாயிரத்திற்கும் அதிகமான வீடுகள் சேதமடைந்து நாற்பத்தைந்தாயிரம் பேருக்கும் அதிகமானோர் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதேபோன்று தென்கிழக்கு ஆசிய நாடுகளான தாய்லாந்து, மலேசியா, இந்தோனேஷியா ஆகிய நாடுகளிலும் கடந்த வாரம் வழக்கத்தை விடவும் அதிகமான மழைப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ள தகவலின் அடிப்படையில் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் தென்கிழக்கு ஆசிய பகுதியில் ஏற்பட்ட மழை வெள்ளத்திற்கு நானூற்று அறுபதற்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். இந்த பகுதிகளில் மீட்பு நடவடிக்கைகளை அரசு போர்க்கால அடிப்படையில் மேற்கொண்டு வருகிறது. சமீபத்தில் தாய்லாந்து அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் கனமழை வெள்ளம், அதனால் ஏற்பட்ட நிலச்சரிவுகளில் சிக்கி பதினான்கு லட்சம் வீடுகள் மூழ்கியிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இதனால் சுமார் நாற்பது லட்சம் பேர் தாய்லாந்தில் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேபோன்று மலேசியாவில் வடக்கு பெர்லிஸ் மாநிலத்தில் ஏற்பட்ட கனமழையில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். முப்பத்தைந்தாயிரம் பேர் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள் என்று அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு இருபத்தி மூன்று ரூபாய் எண்பத்தி இரண்டு காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு எண்பத்தி இரண்டு ரூபாய் ஆறு காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்து ஒன்பது ரூபாய் முப்பத்து மூன்று காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு முன்னூற்று ஏழு ரூபாய் எழுபத்து நான்கு காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து ஒன்பது என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் நானூற்று எழுபத்தி எட்டு ரியால்கள், ஒரு பவுன் மூன்றாயிரத்து எண்ணூற்று இருபத்தி நான்கு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் பதினொன்றாயிரத்து தொள்ளாயிரம் என்ற அளவிலும் ஒரு பவுன் தொன்னூற்றைந்தாயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.